நியூட்ரலா வச்சு பழகிக்கங்க. சமநிலைங்கிறாங்க. இது சொல்றது ஈஸிங்க. ஆனா இது பிராக்டிஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். பேசலாம், என்ன வேணா பேசலாங்க. யதார்த்தமா அணுகணும். ரொம்ப காம்ப்ளிகேட்டடா போய் மாட்டிக்க கூடாது. எங்கேயாவது பிளாக்ஸ் இருந்தா எடுக்கக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்கு.
ம்.
அவங்க வந்து சில சில செந்தூரங்களை எடுக்கணும். இரும்பெல்லாம் கொடுத்தா போகாதுங்க.
ம்.
முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, இந்த ஸ்ரீவராகி சேனல் வழியா நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, ஒருவேளை
sri Varahi TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு சந்திக்க போறவரு ராஜநாடி மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்கள். அவர் இன்னைக்கு எந்த மாதிரி வியாதிகள் நமக்கு வந்தா எந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கும், அதற்கு தீர்வு என்னன்னு சொல்லி தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு. சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வராகி சேனல் அனைவருக்கும், நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ யாரான்னு ஒரு நீங்க அந்த மாதிரி வலிப்பு வந்தவங்களை யாரையாவது ஹேண்டில் பண்ணிருப்பீங்க, அவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி மருத்துவ ரீதியா நீங்க எந்த மாதிரி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வரீங்க?
பெரும்பாலும் மருத்துவ ரீதியாக நாம அவங்களுக்கு இந்த வலிப்பு வரவங்களுக்கு எல்லாமே தனிமையாக இருக்க விடுறதில்ல.
ஓகே
அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது மெயினாக வந்து தனிமையை அவங்க விடக்கூடாது. எப்பவுமே கலகலன்னு ஆளுகளோடு இருக்கணும். ஏன்னா தனிமையில தான் பெரும்பாலும் வருது.
ஓகே.
தனக்குன்னு அதிகப்படியான சந்தோஷம் அல்லது அதிகப்படியான துக்கம், இது அவங்கள வராமல் இந்த மைண்டை வந்து கொஞ்சம் நியூட்ரலாக வச்சு பழகணும்.
ம்
ஒரு வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருதா, பிரச்சனை வராத கணவன் மனைவி யாருமே இல்லை.
ம்
அதே மாதிரி அதிகப்படியான சந்தோஷமும் சரி. அப்போ ஓவர் எதிர்பார்ப்பு அல்லது ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா, இது எல்லாமே சடனாக அந்த ரத்த அந்த மூளைக்கு போகக்கூடிய அந்த ரத்தத்தில் வந்து ஒரு மாதிரி சடனாக போய் வரும்பொழுது இது மாதிரி ஒரு ஃபிட்ஸ் வர்றதை நம்ம பார்க்கணும். அப்போ மைண்டை நியூட்ரலாக வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லலாம்.
ம்.
அப்போ அதுக்காக தியானம் பண்ணுறது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. தியானம் பண்ணுறதாலேயோ தவம் பண்ணுறதாலேயோ எதுவுமே மாறாது. பிரச்சனையை எடுத்து சொல்லி அவங்க வந்து அதிகப்படியாக டென்ஷன் ஆகிக்க தேவையில்லை, அதிகப்படியான வருத்தம் படுக்க, அதிகப்படியான சந்தோஷம் நியூட்ரலாக வச்சு பழகிக்கிங்க. சமநிலைங்கிறாங்க. இது சொல்கிறது ஈஸிங்க. ஆனால் இது ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதுக்காக ஞானிகர்லாம் பெரிய பெரிய ஆளுகள்லாம் பெரிய அளவில் போராட்டம் பண்ணி தோற்று போயிருக்கிறாங்க. நிறைய பேர் தோற்று போயிருக்கிறாங்க, சில பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. neutralmind அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நம்மெல்லாம் மனுஷங்க தானே, நம்மளாம் ஒன்றும் ஞானியே கிடையாது. ஒரு ரோட்டில் இவ்வளோ தூரம் நான் பேசிட்டு போகிறேன், ரோட்டில் போகிறோம், அழகாக வந்து வாழைக்காய் சீவி பஜ்ஜி போடுறாரு, அந்த வாசமே அந்த தெருவை தூக்குது. போனே ரெண்டு பஜ்ஜி தின்னுட்டு ஒரு டீ குடிக்கணும்னு தான் தோணுது.
நிச்சயமா
ஏன்னா இங்கே வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம பெரிய ஞானி மாதிரி பேசிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா?
நிச்சயமாக நிச்சயம் யதார்த்தமான உண்மை.
அப்போ பேசலாம், என்ன வேணா பேசலாங்க.
யதார்த்தமா அணுகணும். ரொம்ப காம்ப்ளிகேட்டடா போய் மாட்டிக்க கூடாதுங்க. அப்போ அவங்க பெரும்பாலும் தனிமையை தவிர்க்கணும். மருத்துவ முறைன்னு சொல்லி கேட்கும்பொழுது அவங்களுக்கு வந்து இந்த அஸ்வகந்தான்னு சமஸ்கிருதம் சொல்றாங்க, தமிழ்ல வந்து அமுக்குரா, அமுக்குரா சூரன் நர்வஸ் சிஸ்டத்தை பலப்படுத்துது, அது கொடுக்கலாம்.
ம். ம்.
எங்கேயாவது பிளாக்ஸ் இருந்தால் எடுக்கக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்கு.
ம்.
அவங்க வந்து சில சில செந்தூரங்களை எடுத்துக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
அன்னபேதி செந்தூரங்களை எடுத்து வயிற்றை சுத்தப்படுத்தணும் ஃபர்ஸ்ட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையாகவும் நம்ம பண்ணிக்கணும். ரொம்ப பெருசாக, ஏன்னா இது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. சனி ராகு ஒரு ஜாதகத்துல ஏதோ ஒரு வகையில சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்க தொடர் மருத்துவத்துல இருப்பாங்க, எடுத்துக்குவாங்க.
ம். ம்.
ஆஸ்துமா, இந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம், இந்த ஃபிட்ஸ்
அதாவது சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு இந்த மருந்துகள் எடுத்துக்கணுங்கிற விஷயம் வந்துரும். இந்த சனி ராகு தொடர்பு இருக்கும்போது.
வந்துடும், ஏதோ ஒரு தொடர்ச்சியாக மருந்து எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி கூட இந்த சந்திரன்லாம் சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்க எப்பவுமே ஹேண்ட்பேக்கில் இந்த விக்ஸ் டப்பா மாதிரி ஏதாவது ஒரு தைலங்களோட தான் அலைவாங்க. அவங்க தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இப்போ தலைவலிக்கெல்லாம் மருந்தே இல்லை இல்லைங்களா?
ஆமா.
தலைவலி எதனால வருதுன்னே தெரியவே தெரியாது. நான் ஒய்ஃபை சொல்லலை, தலைவலினா பொதுவாக தலைவலி சொல்கிறேன் நான்.
ம்.
அப்போ தலைவலிங்கிறதுக்கு பல காரணம் இருக்கு. அந்த தைலம்ங்கிறது சும்மா தடவிட்டோம் அப்படின்னா தலைவலி போகாது, தலைவலி தெரியாம இருக்கு.
ஓகே.
அப்ப இந்த மாதிரி தொடர்ச்சியான தலைவலிகள், தொடர்ச்சியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சனி ராகு சந்திரன் எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பா டேமேஜ் ஆகியே தீரும்.
ஓகே.
அப்ப சமநிலையா வச்சுக்கணும் அவங்க. இது உடனே வந்துடாது, ப்ராக்டிஸ் தான் வரும்.
ம்.
முதல்ல யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும் நமக்கு.
இதே ஒரு சின்ன குழந்தைக்கு சின்ன வயசுல கண்டுபிடிச்சிட்டோம்னா சரி பண்ணிட முடியுமா? அதே கேள்விதான் நான் உங்ககிட்ட. ஏன்னா எப்படி திக்குவாய்க்கு இது ஒரு தீர்வோ அதே மாதிரிதான் பெரியவங்க வரைக்கும். இதனால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய டிராவலே பண்ண மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
எங்கேயாவது போற இடத்துல எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு கரியர் இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, சொந்தங்களை இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நீங்க சொன்ன மாதிரி லைஃபே இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாங்க ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இதற்கான தீர்வு அப்படின்னா
இப்போ ஃபிட்ஸு தீர்வு ஒன்று சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி ஃபிட்ஸு வந்துருச்சு ஒருத்தவங்களுக்கு. இப்போ நம்ம பஸ்ஸில் ட்ராவலிங்கே போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம டெல்லிக்கு போயிட்டுருக்கும் பொழுது ஒரு ரிலேட்டிவ் பிளேயருக்கே வந்து ஃபிட்ஸ் வந்துருச்சு. நைட்டு ஒரு 1:30 மணி இருக்கும், ஃபிட்ஸ் வந்துருச்சு. எல்லாருமே கையில் இது கொடுக்குறாங்க, சாவி கொடுக்குறாங்க, இரும்பு கொடுக்குறாங்க, என்னென்னமோ கொடுக்குறாங்க.
இரும்பு சாவி கொடுத்து ஏதாவது பண்ணிட்டா.
அந்த பையன் வந்து அப்பர் பெர்த்தில் படுத்துருக்காரு, விழுந்துட்டாரு. ஆளே விழுந்துட்டாரு. விழுந்து எல்லாம் ஓடிட்டு போய் நாங்கள் பக்கத்து அடுத்த இதுல இருந்து அப்படியே ஓடி போய் பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்கும். நான் என்ன சொன்னேன், எல்லாத்தையும் தள்ளி போக சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே ஒரு மாதிரி அடைச்சிரும். அடைச்சாலே அங்கே ஆக்சிஜன் போகாது. ஆக்சிஜன் பற்றாக்குறையினால தான் ஃபிட்ஸே வருது.
ஆமா.
எங்கேயோ லாக் ஆயிடுச்சு, அதனால ஃபிட்ஸ் வருது.
ஆமா.
முதல்ல எல்லாத்தையும் கிளியர் பண்ண சொல்லிட்டு இரும்பெல்லாம் கொடுத்தா போகாதுங்க.
ம்.
முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, இந்த ஸ்ரீவராகி சேனல் வழியா நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, ஒருவேளை இங்க எல்லாருமே மருத்துவர் தான். ஒருத்தர் ரோட்ல அடிபட்டு கிடக்காரு, தூக்கி வச்சு இப்படி இப்படி விழுந்துக்கிறவரை தூக்கி மடியில வச்சு அவங்களுக்கு வந்து தண்ணி தெளிச்சு விட்டு தண்ணி குடிக்க வைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் அந்த நேரத்துல மிகப்பெரிய வைத்தியர் இல்லைங்களா?
ஆமா. ம். கண்டிப்பா.
அதுக்காக வந்து நம்ம MBBS படிக்கணும் அவசியம் இல்லை. ஒரு சின்ன சின்ன வேலை, ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும் பொழுது அவர் ஃபிட்ஸ் வருது, எல்லாம் முதல்ல அவங்க கிளியர் பண்ணிடணும். நல்ல ஆக்சிஜன் அவங்க சுவாசிக்கணும். வீட்டு கதவு ஜன்னல்லாம் இருந்துச்சுன்னா முதல்ல திறந்து விட்டுறணும்.
நைட்டு தூங்கும் பொழுது கூட இப்போ எல்லாருமே எல்லாம் லாக் பண்ணி தூங்குறாங்க. அப்பெல்லாம் வீட்டில் வந்து திருடி போகிறதுக்கு என்ன இருக்கு? ஃபுல்லாக திறந்து விட்டு நல்ல காற்று முதல் சுவாசிக்கணுங்க. அப்போது அவருக்கு வந்து ஃபிட்ஸ் வந்துட்டு இருக்கு. முதல்ல ஒரு யாருக்காவது ஃபிட்ஸ் வந்துருச்சுன்னா நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை என்னன்னா, இந்த 2 விரலை வச்சு இந்த இடத்துல இந்த 2 பல்ல கடிச்சோம் அப்படின்னா கேப் இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
இந்த உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, இந்த கோயில்கள்லாம் அளவு குத்துவாங்க.
ஆ.
அளவு குத்துவாங்க. இந்த அது எங்க அளவு குத்துவாங்க அப்படின்னா, 2 பல்லும் ஜாயின் பண்ற இடத்துல ஒரு ஓட்டை இருக்கு, அங்கதான் குத்துவாங்க.
ம். ம்.
அந்த இடத்துல நம்ம பிடிச்சுக்கணும். ஏன் இதை பிடிக்கணும் அப்படின்னா, ஃபிட்ஸ் வரும் பொழுது நாக்கு வெளியே வரும்.
ம். நாக்க கடிச்சுப்பாங்க நிறைய பேர், ரத்தம் வந்து துண்டாயிடும்.
நாக்கு வெளியே வந்து நாக்கை அவங்களே கட் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கே தெரியாது.
ம்.
ஆமா, அப்ப முதல்ல வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்படி பிடிச்சுக்கிறணும். அப்ப நாக்கு வெளியே வராது, நாக்கு உள்ளேயே இருக்கும். அப்புறம் இந்த விரலால இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இது ஆக்னை சக்கரம்னு சொல்றாங்க.
ம்.
இந்த இடங்கள்ல, அதாவது இந்த இடத்துல இப்படி வந்து ஒரு சின்ன பிளவு ஒன்று இருக்கும், அந்த இடத்துல பிடிச்சுக்கணும். இந்த இடத்துல ஒரு சின்ன துடிப்பு தெரியும் உங்களுக்கு.
ம். ம்.
இந்த இடத்துல ஒரு சின்ன பிளவு ஒன்று இருக்கு, இங்க வந்து அமுத்திக்கணும். கையை பின்னாடி தலையில வச்சுக்கிட்டு இப்படி அமுத்திக்கணும். இப்படி அமுத்திக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் அமுத்திட்டு இந்த விரலை இப்படி பிடிச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நாக்கு வெளியே வராமல் இருக்கும்.
ஓகே.
இது வந்து இந்த மூளைக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் கட்டானதுனால தானே ஃபிட்ஸ் வருது.
ஆமா, அதிகப்படும்.
அது வந்து அதிக பிராணசக்தி அதிகப்படுத்தும்.
ம்.
அப்படிங்கும்போது அவர் அப்படியே காமாயிருவார். காமானதுக்கப்புறம் உடனே தண்ணி குடிக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் உட்கார, எதுவுமே தேவையில்லைங்க.
ஸோ கையில அந்த இரும்பெல்லாம் கொடுத்து படுத்தக்கூடாது. ம்.
அது இப்படி அது ஏதோ ஒன்று பிடிச்சுக்கணுன்றதுக்காக அப்படி செய்யறாங்க. இல்லைன்னா அவங்க நம்மளே அடிக்கிற மாதிரி வரும், குத்துற மாதிரி ஒரு இது மாதிரி ஆயிரும்.
ஓகே.
அப்போ நம்ம சேஃப்டி முக்கியம். அதே நேரத்தில் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். இப்படி செஞ்சு அமுத்திட்டு விட்டோம்னா அவர் அப்படியே கொஞ்ச நேரத்தில் காம் ஆயிடுவார். காம் ஆனதுக்கப்புறம் உடனே தண்ணி குடிக்காம கொஞ்ச நேரம் அவரை எழுந்து உட்கார வச்சு ரிலாக்ஸ்டாக அவர் நல்லா மூச்சு வாங்கி ஃப்ரீயானதுக்கப்புறம் தண்ணி குடிக்கணும்.
உடனே தண்ணி கொடுக்க கூடாது.
உடனே தண்ணி குடிக்கும்போது உடனே மேலே ஏறிடும், அந்த புறை ஏறுதுன்னு சொல்லுவாங்க, மூக்கு வழியெல்லாம் தண்ணி வந்துடும்.
ஓகே. ஆமா.
அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் தண்ணி தேவைப்படாது கொஞ்ச நேரம். ஆனால் ஏன் தண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நாக்கில் வறண்டு இருக்கும்.
ம்.
தண்ணி கொடுக்கணும், அது உடனே கொடுக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா நாக்கு வறண்டு க்ளோஸ் ஆயிரும்.
ம். ம்.
இந்த உணவு குழல் மூச்சுக்குழல்லாம் க்ளோஸ் ஆகிட்டு மூச்சுக்குழல் ஓப்பன் ஆகிருக்கும்.
ம்.
மூச்சுக்குழல் வெளியே தண்ணி மேலே வந்துடும், அது இன்னும் சிக்கலாகி போயிடும். அது மாதிரி குடிக்காம கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸ் ஆக்கி விட்டுட்டு அவர்கிட்ட மெதுவாக பேச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கலாம்.
ம். ம்.
தூக்கியெல்லாம் குடிக்காமல் வாய் வச்சு குடிக்கிறது நல்ல முறை தாங்க.
ம். மெது மெதுவா. ம்.
ஆமாம், இப்போ அது ஹைஜீனிக்குங்க முறையில் நிறைய என்னென்னமோ பண்ணுறாங்க. இப்போ தூக்கி தான் குடிக்கணும், வாய் வச்சு குடிக்கக்கூடாது, அது வந்து நோய் உருவாக்கும் அப்படின்னா பிறந்த குழந்தைங்கள்லாம் அம்மா தாய்ப்பால் எப்படி குடிக்குதுங்க
கண்டிப்பா.
இல்லைங்களா? குழந்தை அப்படி குடிக்கிறது ஆரோக்கியம் இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ ஆரோக்கியம் குழந்தையிலேருந்தே வருது. இவங்க தூக்கி வச்சு தூக்கி வச்சது இப்போ நிறைய நோய் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆமாம், இது என்ன ஹைஜீனிக்னே புரியல.
நிச்சயமாக.
சரி ஓகே, அது அவங்க இது ஃபாலோ பண்ணட்டும். அப்போ அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா காமாயிருவாங்க.
நிச்சயமாக.
இது வந்து யாருக்கு வேணா வரலாங்க, எப்போ வேணா வரலாம். நம்ம போயிட்டு இருக்கிறோம், இப்ப விழா காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, டி நகர், இந்த ரங்கநாதன் ஏரியாலாம் ரொம்ப கூட்டமா இருக்கு. அதிகப்படியான கூட்டம் வரும்போது பிராணசக்தி குறையும் போது கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவுல சுவாசம் பண்ணும்போது சிலருக்கு, எல்லாத்துக்கும் வரதில்ல, அந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு வருது.
சிலருக்கு. நீங்க சொன்னது உண்மை. அந்த கூட்டமான ஏரியால இருக்கும்போது வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
கூட்ட நெரிசல்ல தான் வருது. அப்படி வரும் பொழுது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, யாராவது வந்துருச்சு அப்படின்னா நம்ம பயப்பட தேவையில்லை.
ம்.
இது மாதிரி சின்ன சின்ன இதை
இந்த முதலுதவி டிப்ஸ் வந்து நிச்சயமா நீங்க சொன்னது எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்.
ஆமா. ஆமா.
ஏன்னா அவங்க யாரையாவது பார்த்தாலும் அவங்க அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்.
ஆமாங்க. ஏன்னா நம்ம யாருக்கு வேணா எப்படி வேணா உதவி செய்யலாங்க. ஆனா அந்த நேரத்துல ஒரு உயிரை காப்பாற்றப்பட்டிருக்கும். அது மிகப்பெரிய, நீ எவ்வளவு கோடி கோடியா சம்பாரிச்சாலும் அது ஒரு நாளைக்கு செலவாயிரும்.
ம்.
ஆனா ஒரு உயிரை காப்பாற்றும் மனநிறைவே நம்மளை ரொம்ப நல்லா வச்சிருக்கும்.
சோ இதற்கும் வந்து தீர்வு இருக்கு. அத நீங்க சொன்ன மாதிரி மெது மெதுவா அவங்க கிட்ட பேசி செஞ்சா நிச்சயமா இது தீர்வாகி அவங்க வெளியில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு. ஆமாங்க. கொண்டு வரலாம், அவசியம் கொண்டு வரலாம்.
நல்ல ஒரு பயனுள்ள பதிவா தான் இருந்தது. அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி.
அனைவருக்கும் நன்றி.